வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாகவும் கடவுள்கள் அனைத்திற்கும் முதல்வனாக விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டே தொடங்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அத்தகைய விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்த உணவான கொழுக்கட்டையை பற்றி பல தத்துவ விளக்கங்கள் இருந்தாலும் கொழுக்கட்டை படைப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவரை பற்றி ஒரு புராண கதையும் உள்ளது. அதனை என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். விநாயக பெருமானின் தீவிர பக்தனும் நாட்டை நல்வழியில் நடத்தி செல்லும் உத்தமனாகவும் ஞானபாலி என்ற மன்னன் இருந்து வந்தான். ஒரு சமயம் நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. நாட்டு மக்களின் மீது கொண்ட அளவற்ற அன்பினால் மன்னன் ஞானபாலி பல புதிய திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களை காப்பாற்றி வந்தான். இருப்பினும் பஞ்சம் விடாது நீடித்ததால் ராஜகுருவின் ஆலோசனைப்படி ருத்ர யாகம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்தார். யாகம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த வழியே மேனகை செல்வதை பார்த்த மன்னன் அவளுடைய அழகில் கவரப்பட்டு அவளை பின்தொடர்ந்தார். இதனால் யாகம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. ராஜகுரு யாகத்தை பாதியில் நிறுத்துவதால் பெரும் ஆபத்து ஏற்படும், எனவே இன்னொரு நாள் புதிய யாகத்தை நடத்தலாம் என்று எச்சரித்தார். ஆனால் ராஜகுரு கூறியதை பொருட்படுத்தாத மன்னன் பாதியிலிருந்த யாகத்தை மீண்டும் தொடங்கினான். அதனால் அஷ்டதிக் பாலகர்களும் கடும் கோபத்துடன் தோன்றி ஞானபாலியை சபித்தனர். சாபத்தினால் ஞானபாலி ஒற்றை கண் கொண்ட பூதமாக மாறி மனிதர்களை தின்றான். யாராலும் அவனை தடுத்து நிறுத்த முடியவில்லை. என்னதான் ஞானபாலி அரக்கனாக மாறியிருந்தாலும் விநாயக பெருமானின் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செய்து வந்தான். மக்கள் கஷ்டப்படுவதை பார்த்த பூமாதேவி கணபதியை வேண்டி ஞானபாலியை அழிக்க கேட்டுக்கொண்டாள். பூமாதேவியின் வேண்டுதலை ஏற்று விநாயகரும் ஒரு வேடன் உருவத்திற்கு மாறி ஞானபாலி என்ற அரக்கனை எதிர்த்தார். போரின் இறுதியில் வந்திருப்பது விநாயக பெருமான் தான் என்பதை அறிந்த ஞானபாலி அவரை வணங்கி தன்னை தங்களுடனேயே வைத்துக் கொள்ளுமாறு வேண்டினான். ஞானபாலி மீது இரக்கம் கொண்ட விநாயக பெருமான் அவனை கொல்ல விரும்பவில்லை. பாவங்கள் நிறைய செய்ததால் அவனை சொர்க்கத்திற்கும் அனுப்ப இயலாது என நினைத்த விநாயக பெருமான் ஞானபாலியை கொழுக்கட்டை வடிவத்தில் மாற்றி விழுங்கினார். இவ்வாறு கணபதியின் வயிற்றில் தங்கும் பாக்கியத்தை ஞானபாலி பெற்றான். இதை பார்த்த தேவர்களும் மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். விநாயக பெருமானின் ஆணைப்படி கொழுக்கட்டை படைப்பது ஞானபாலியின் நினைவாக தொடங்கியது. இதன் காரணமாகவே விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை படைக்கும் பழக்கம் தோன்றியது என்று புராணங்கள் கூறுகிறது. நன்றி, வணக்கம்.